எல்லோருக்கும் காலை வணக்கம் மனமார்ந்த நன்றி முதல்லங்க வந்ததுக்கு எப்பும் போல் ரொம்ப நாள் ஆயிடுது ஏன் ரிலீஸ்க்கு தான் பார்க்கணும் அப்படின்னா ரொம்ப நாள் ஆகிடுது அந்த மாதிரி இந்த மாதிரியான சந்தர்ப்பத்தில் சந்திக்கிறது வந்து இன்னொரு சந்தோஷம் விழா நாயகன் முதல்ல ஆரம்பிச்சிடலாம் கோவிந்த வாசந்தா நான் வந்து ஒரு ஒரு ஃபங்க்ஷன் போயிருந்தேன் கேரளாவில் அங்கே வந்து ஒரு ஸ்டேஜ் ஃபங்க்ஷனில் தான் முதல் முதல் மீட் பண்ணோம் அப்போ அடி பேசிக்கிற கூட வந்து நேரம் கிடையாது அது ஒரு ஃபேன் கிளப்ஸ் எல்லோரும் சேர்ந்து ஆர்கனைஸ் பண்ண ஒரு ஃபங்க்ஷன் அதில் தான் அதிகமாகச்சு பட் அவரோட வீடியோஸ் எல்லாமே பார்த்துருந்துருக்கோம் ஸோ அந்த ஃபங்க்ஷன் போகிறோங்கிறதும் ஒரு ஒரு சின்ன ஒரு அட்ராக்ஷன் இருந்தது எனக்கு இவ்வளோ தெளிவாக பேசினதும் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த படம் வந்து உங்களை என்டர்டெயின் பண்ணாது உங்களை வந்து சந்தோஷப்படுத்தாது பட் இட் இல் டிஸ்டர்ப் யூ அப்படின்னு சொன்ன வார்த்தைகள் வந்து ரொம்ப அழுத்தமாகவும் ரொம்ப தெளிவாகவும் இருந்துச்சு எனக்கு எப்படின்னா வந்து வந்து உட்காந்த உடனே ஒரு டூ மினிட்ஸில் ஒருத்தர் சொன்னார் சார் நான் தேர்ட் ஸ்டாண்டர்ட் சார் நான் வந்து காக்க காக்க படம் பார்க்கும்போது போது நான் தேர்ட் ஸ்டாண்டர்ட் சொன்னாப்பில் ஜியோ அப்படின்னு கொஞ்சம் நேரம் கொஞ்சம் யோசிச்சு யோசிக்க வச்சுருந்தார் ஓ நம்ம இண்டஸ்ட்ரியில் நம்மளாம் சீனியர் ஆகிட்டு இருக்காமா மற்றவங்களாம் வந்து ஜூனியராக இருக்காங்களா அப்படின்ட்டு கொஞ்சம் யோசிக்க வச்சார் கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் என்ன நான் என்னென்ன பண்ணியிருக்கணும் அதெல்லாமே வந்து சுற்றி இருக்கிற டெக்னீஷியன்ஸ் தான் டிரெக்டர் கேமராமேன் மியூசிக் டைரக்டர் எல்லாமே தான் வந்து எங்களை இயக்கியிருக்காங்க எங்களை விஷயங்கள் பண்ண வச்சுருக்காங்க எங்களுக்கு இந்த அடையாளம் வாட் எவர் இமேஜ் வி ஹேவ் இதெல்லாமே எல்லாமே அந்த டெக்னீஷியன்ஸ் கொடுத்தது தான் அப்படி பார்க்கும்போது வந்து அவங்களோட வேலையில் போய் நான் தலையிடணும் நான் வந்து குறுக்கு கேள்வி கேட்கணும் அப்படிங்கிறது வந்து எனக்கு நான் இன்னும் பக்குவப்படுத்திக்கலன்னு நினைக்கிறேன் நான் என்ன அது வேண்டானுன்னு தோணுது அவங்களோட அவங்க மேலே இருக்கிற மதிப்பினாலே வந்து ஐ டோன்ட் வாண்ட் டு கோ இன் சைட் தேம் அண்ட் க்ரிட்டிசைஸ் அண்ட் ஆஸ்க் டூ மெனி கொஷின்ஸ் அண்ட் சே இப்படி பண்ணலாமே அப்படி பண்ணலாமேன்னு சொல்கிற அளவுக்கு வந்து ஓ பண்ணவே சொல்லலாம் நான் என்ன அந்த மாதிரி நான் என்ன வளர்த்திக்கல அப்படின்னு கூட நான் சொல்லலாம் பட்டு எப்போவுமே ரசிக்க பிடிக்கும் நல்ல விஷயங்கள் வந்து கூட நிற்க பிடிக்கும் அவங்களுக்கு வந்து என்னால் முடிஞ்ச என்னோட என்னோடய தகுதியில் நான் இருக்கிற இடத்துல இருந்துட்டு நான் எப்படி அவங்கள வந்து சப்போர்ட் பண்ண முடியுமோ அதை சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிற ஒரு ஆசை தான் அப்படி பார்க்கும்போது கோவிந்த வசந்த வந்து முன்னாடியே ஈவன் பிஃபோர் நைன்டி சிக்ஸ் ஒண்டர்ஃபுல் ஃபில்ம் ஒண்டர்ஃபுல் ஒர்க் அதுக்கு முன்னாடி அசோசியேட் பண்ணது வந்து எங்களுக்கு வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு வாய்ப்பாக நாங்கள் பார்த்தோம் அதே டு அசோசியேட் வித் கோர்னஸ் தான் இது வந்து முதல் அசோசியேஷன் கிடையாது இதுக்கப்புறமா இன்னும் நிறையா ஸோ மெனி திங்ஸ் ஆர் ஆல்ரெடி ரோலிங் நான் அதை பற்றி இப்போ பேச வேண்டாம்னு பார்க்குறேன் டைரெக்ட்லி டூயிங் லாட் ஆஃப் லோட் ஆஃப் ஒர்க் டுகெதர் டூ டியில் கோவிந்த் வஸ்தா முதல் முதல் பாடிருக்காரு ரெண்டு பாட்டு பாடியிருக்காரு அப்படிங்கிறது எங்களுக்கு சூப்பர் த்ரில்ல வெரி வெரி ப்ரௌடு தட் இ சங் அவரோட வாய்ஸில் பாடின பாடல்கள் எங்கள் இந்த டூ டி கம்பெனியில் வந்து பதிவாகுது அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப மன ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது விஜய் விஜய் பற்றி சொல்லி ஆகணும் ராஜா பற்றியும் சொல்லி ஆகணும் இப்போ மேடையில் எல்லாருமே வந்து அவ்வளோ அழகாக டூடி பற்றி பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னா வந்து ஆமாம் இல்லை டூடியில் வந்து கணக்கெல்லாம் போட்டார் டூடி ப்ரொடக்ஷன் நம்பர் லெவனாக டுவெல்வாக தேர்ட்டினா இன்னும் இவ்வளோ படங்கள் பண்ணிகிட்டு இருக்கோமா நம்ம இவ்வளோ படங்கள் ஒர்க் போய்ட்டுருக்க அப்படின்ட்டு இப்போதான்லாம் ஆரம்பித்த மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியமாக இருந்தது பட் பிகாஸ் ஆஃப் ராஜா லார்ட் ஆஃப் ரெஸ்பெக்ட் அண்ட் லார்ட் ஆஃப் லவ் ஃபார் டூடினா வந்து ராஜா அதில் ஸோ நான் வந்து ஐ ஐ ஸ்டில் திங்க் ஐ மீன் இன்ட்ரூபாட் ரெண்டு நாள் முன்னாடி ராஜாவான பேசிகிட்டு இருக்கும்போது வந்து விஜயம் அப்படிதான்ப்பா தான்ப்பா நிறைய வெளிப்படுத்திக்க மாட்டாப்ல நிறைய வெளியில் சொல்ல மாட்டாப்புல உள்ள மனசில் என்ன இருக்குது அப்படிங்கறத வந்து டிஸ்கஸ் பண்ண மாட்டாப்புல வி ஹேவ் டு அண்டர்ஸ்டாண்ட் வி ஹேவ் டு டூ அது அப்படி தான் தள்ளின்னு தான் பண்ணுவாப்பில்ல பட் உள்ள எல்லாமே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பல ஒரு அறிமுகம் கிடச்சிது கூட வந்து மீட் பண்ணுறதுக்கு அதுக்கப்புறமா நான் ஆக்சுவலாக நான் உறியடியே பார்த்தேன் அந்த சந்திப்பில் வந்து க்ரீன் நானும் ராஜாவும் எப்படி பழகிருக்கோம் எப்படி பேசியிருக்கோம் என்னென்ன விஷயங்கள்லாம் பேசுவோமோ அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து முதல் சந்திப்புலேயே வந்து எங்களால் பேச முடிஞ்சுது பகிர்ந்துக்க முடிஞ்சுது உணர முடிஞ்சுது கனெக்ட் பண்ணிக்க முடிஞ்சுது அதில் தான் வந்து எனக்கு ரொம்ப இம்ப்ரெஸ் ஆனேன் ஒருத்தர் வந்து இவ்வளோ உண்மையாக இருக்க முடியுமா சினிமாவுக்கு வந்து இவ்வளோ ட்ரூவாக ஃபேக்காக இல்லாமல் உண்மையாக இருக்க முடியுமா அப்படிங்கிறது வந்து அந்த கான்வர்சேஷனில் அந்த தான் படித்து அவரோட சாக்ரிஃபைஸு விட்டு கொடுக்குற விஷயம் ஒரு விஷயத்த எவ்வளோ உண்மையாக எவ்வளோ உள்ளே போய் பண்ண முடியும் இது என்ன இவ்வளோ தீவிரமாக ஒருத்தர் வந்து பண்ண முடியுமா ஃபேமிலியை விட்டு இருக்கிறது குழந்தைய விட்டு இருக்கிறது காத்துட்டு இருக்கிறது ஒரு விஷயத்த எடுத்துக்கிட்டால் அது எவ்வளோ உண்மையாக இன்னும் உள்ளே போய் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறேன் அந்த பேச்சாகட்டும் ஆரம்பித்த இடமாகட்டும் எப்படி பார்த்தாலும் வந்து தெரிஞ்சவங்க இருந்திருக்காங்க வரல எங்கள் அப்பா வந்து ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்தது கிடையாது ஒரு டேரக்டர் மீட் பண்ணது கிடையாது ஒரு ப்ரொடியூசர் மீட் பண்ணது கிடையாது யாருக்கும் போய் சான்ஸ் கேட்டது கிடையாது கதை கேட்டது கிடையாது பட் இருந்தாலும் வேணும் வேணாம் எது சொன்னாலும் வந்து நான் வந்து ஒரு நடிகரோட பையன் அப்படிங்கிறது வந்து ஒரு அடையாளம் இருக்குது பட் எதுவுமே இல்லாமல் ஒருத்தர் வந்து உரியடின்னு ஒரு படம் பண்ணியிருக்காருனா அது எல்லாத்தையுமே ஆச்சரியப்படுத்துச்சு இப்போது அபிஷ் ஒரு வெறும் இன்விடேஷன் தான் கொடுக்கும் வந்தாப்பில் அபிஷேக் பட் உரியடி டுவா நான் வந்து கம்பேர் பண்ணுறேன் அப்படின்ட்டு வாலண்டியா வந்தா பிகாஸ் ஆஃப் லவ் ஆஃப் உரியடி பிகாஸ் ஆஃப் விஜய் ஈசட் நான் வந்து நான் பண்ணுறேன் நான் ஸ்டேஜ் நான் வந்து நான் கண்ட்ரோல் எடுத்துக்கிறேன்னு அப்படி அப்படிதான் வந்து இப்போ டாக்டர் சொன்னார் இல்லையா நீங்கள்லாம் இந்த டாக்டர்ஸ் எல்லாமே வந்து அப்படி தான் யார் பின்னாடிலாம் பார்க்காம வந்து என்ன பண்ணியிருக்கிறாரோ ஒரு இது சினிமா தான் இது ஸ்க்ரீன் தான் பட் இந்த ஸ்க்ரீன் வழியா வந்து ஒரு நெஜம் வெளிப்பட்டுச்சு ஒரு உண்மை வெளிப்பட்டுச்சு மேக்பிலிஃப் இல்லாமல் வந்து அங்கே ஒரு உண்மையான விஷயம் நெஜமான விஷயம் வந்து நம்ம கண் முன்னாடி நடந்துட்டு இருக்கு அப்படிதான் அவங்கெல்லாம் பிஹேவ் பண்றாங்க அப்படின்னா வந்து அதோட ஆயுள் வந்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி அப்படிதான் வந்து அப்படிதான் ஒரு படத்தை பண்ணியிருக்காரு எதுவுமே ஃபேக் ஆகாமல் எது பண்ணாலும் எது பேசினாலும் எப்படி நடந்துகிட்டாலும் எதை காமிச்சாலும் எல்லாமே உண்மையாக இருந்துச்சு ஒரியடியில் அந்த ரெஸ்பெக்ட் வந்து ஆட்டோமேட்டிக்லி இட் இட் க்ரோஸ் இன் எவ்ரிபடி ஐ ஸ்டில் ரிமெம்பர் பிஹைண்ட் உட் வந்து ஒரு டைரெக்டாக போஸ்ட் பண்ணியிருந்தாங்க நாங்கள் வந்து அந்த பட படத்தை ப்ரோமோட் பண்ணுறோம் அப்படின்ட்டு அந்த மாதிரி தான் நான் வந்து ஒரு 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 நிறுவனத்தை சொல்கிறேன் அந்த மாதிரி தான் எல்லாருமே வந்து வி வாண்ட் டு ஓன் ஒரு அடி அண்ட் இன்னும் நிறைய பேருக்கு போய் சேரணும் அப்படிங்கிறது வந்து மேபி அவங்கவுங்க சக்திக்கு ஏற்ற மாதிரி இப்போ லேட்டாக இருந்துருக்கலாம் பட் உரியடி டூன்னு ஒரு படம் ஏன் வரல ஒரே அடி மீன் விஜயோட அடுத்த படைப்பு ஏன் வரல அப்படிங்கிற வந்து கேள்விகள் இருந்துது ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் ஆகிடுச்சு உரியடி ஆரம்பித்து ஒரே அடி டூக்கு வந்து ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் ஆகிடுச்சு உரியடிங்கிற இவ்வளோ பெரிய பேனரில் சின்னதாக டுடியும் சின்னதாக சூர்யாவும் இருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு வெரி வெரி ஹாப்பி டு ஜி பார்ட் ஆஃப் எங்க கூட நிற்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்ச மாதிரி தான் நான் பார்க்குறேன் உங்களோட படைப்புகள் வந்து டுடி மூலமாக வர்றது வந்து எங்களுக்கு தான் வந்து ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறேன் விஜய்னா வந்து விஜயோட என்டையர் டீம் அதில் இருக்கிற அத்தனை பேரோட கிராஃப்ட்டும் வந்து அலாதி மரியாதை இருக்கு பெரிய மரியாதை இருக்கு ஸோ இந்த ஃபிலிம் வந்து நிச்சயமாக என்டர்டெயின் பண்ணாது நிஜமா டிஸ்டர்ப் பண்ணும் உங்களை யோசிக்க வைக்கும் எப்பும்போல் நியாயமான தீர்ப்பை கொடுங்க ஒரே அடி டூக்கு தேங்க் யூ தேங்க் யூ சோனி மியூசிக் கால்சூப் ஃபார் ஆல் தர் லவ் அண்ட் சப்போர்ட் சக்தி உங்களுக்கெல்லாம் தனியாக தேங்க் பண்ணுவோம் சக்தி